யூடியூப் சேனலில் பேராதரவு தந்து கொண்டு இருக்கும் விவசாய தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா தருமபுரி மாவட்டம் சோழக்கோட்டை என்ற ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எழுநூற்றி ஐம்பது அடி போர்வெல்லுக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு த்ரீ ஹெச்பி மோட்டார் பண்ணி கொடுத்துருக்குறோம். Three H P motor, Aditya motor, அதுவும் பியூர் ஏசி மோட்டார், வெறும் எட்டு பேனலில் வேலை செய்கிற மாதிரி. இது வரைக்கும் இந்த மாதிரி வீடியோ நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. நம்ம இதை புதுசாக பண்ணியிருக்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா விவசாயிங்களுக்கு ஒரு நல்ல பேராதரவாக இருக்கும். என்னென்னா பேனலை கம்மி கொண்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா டிசி மோட்டார் போடுற இடத்துல ஏசி மோட்டார் போட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு டெவலப் பண்ணி தண்ணி எடுத்து கொடுத்துருக்குறோம். இந்த மோட்டாரோட பர்ஃபார்மன்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சோலாருக்கு பர்ஃபார்மன்ஸ் செம்மையாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருந்தாலும் நீங்கள் லோக்கல் மெக்கானிக் வச்சு கூட இந்த மோட்டாரை சரி பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு பியூர் ஏசி மோட்டார். நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் ஃபார்ட்டியில் பேனல் வந்து பார்த்திங்கன்னா பைபேஷியல் பேனல் கொண்டு ஒரு எட்டு பேனல் கொண்டு இந்த மோட்டார் வந்து இறக்கி கொடுத்துருக்குறோம். செம்ம அவுட்புட்டுங்க. நம்ம விவசாய மக்கள் இதை பாருங்கள். ரொம்ப ரொம்ப கம்மி பட்ஜெட்டுங்க. இது போல் சோலார் வேணும்னா தாராளமாக நம்ம காண்டாக்ட் பண்ணுங்கள். ரொம்ப பெஸ்ட்டு ப்ரைஸில் ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். நம்ம இங்கே தருமபுரியில் நம்ம டிஸ்ட்ரிக்டில் ஓன் டிஸ்ட்ரிக்டில் என்ன நம்ம மோட்டார் போட்டு தரோம், என்ன செலவு செய்கிறோமோ அதை தான் வெளிப்பக்கமும் செய்கிறோம். பாருங்கள், ஈவினிங் ஃபைவ் தேர்ட்டி வரைக்கும் தண்ணி இந்த அளவுக்கு அவுட்புட் இருக்குங்க. இதில் எந்த விதமான மாயாஜால வித்தையும் நான் காட்டல. ஈவினிங் ஃபைவ் தேர்ட்டி உங்களுக்கு அந்த வெய்ய எந்த பக்கம் போயிருக்குன்றதையும் காட்டிட்டேன். தாராளமாக நம்பி போடுங்க. ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு ப்ரைஸில் பண்ணி கொடுக்கலாம். நம்ம நம்பரை நோட் பண்ணி கூப்பிடுங்க.